இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் அநேக நாட்களாக கர்த்தரை நம்பி நோக்கி பார்க்கிற காரியத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் நம்பிக்கையை பலப்படுத்தும்படியாய், உன் நம்பிக்கையிலே ஆண்டவர் உனக்கு உதவி செய்யும்படியாய் இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாகூம் 1:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கின்ற பொழுது, நீரே என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையாயிருக்கிறீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் நம்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்போது அவர் உனக்குள்ளே பெரிய ஆசீர்வாதங்களை பலத்த கிரியைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே ஆண்டவர் இந்த நாளிலே உனக்கு ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறார். இனி நீ அழுது கொண்டிராய் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் உன்னுடைய அழுகையின் பள்ளத்தாக்கை அவர் நீரூற்றாக மாற்றிக்கொள்ளும்படியாய் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்தாமே தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு மாற்றி போடுவார் என்ற வார்த்தையின்படியே இன்றைக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நீ நம்பி இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே ஒரு பெரிய அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அதிக நாட்களாக மாதங்களாக காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்ற வசனத்தின்படியே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் மாத்திரம் இருக்கட்டும். அவர் உங்களுக்குள்ளே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் அன்னாள் என்ற ஸ்திரீ நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு காணப்பட்ட அந்த சமுதாயத்திலே அவள் ஆண்டவரை மாத்திரம் நம்பி நோக்கி பார்த்தாள். வேதம் சொல்லுகிறது, அவள் ஆண்டவரை நோக்கி பார்த்த பின்பு கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணின பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய விண்ணப்பத்தின்படியே அவளுக்கு அருள் செய்தார். கற்பத்தின் கனியை கொடுத்தார், சாமுவேலை கொடுத்தார். எனவே அன்னாள் ஆண்டவரை நோக்கி பாடின பொழுது, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் வாய் என் பகைஞர் மேல் திறந்திருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராகிய தேவன் எனக்கு ஒரு பெரிய அதிசயங்களை செய்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து பலத்த அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உன் நம்பிக்கையை இன்றைக்கு அவர் கனப்படுத்துகிறார். உன் நம்பிக்கையின்படி இன்றைக்கு அவர் உனக்குள்ளே ஒரு புதிய கிருபையை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய நன்மையை, அற்புதங்களை செய்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு இன்றைய தினத்திலே அவைகளை தெரியப்படுத்துவேன் என்ற வசனம். யாரெல்லாம் உம்மை நம்பி காத்திருந்தார்களோ அவர்களுக்குள்ளே இன்றைக்கு இப்பொழுது கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராய் இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. சந்தோஷமான சொற்கள் இந்த நாளிலே அவர்களுக்குள்ளே வந்து விழுகிறபடினாலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு எனக்கு அற்புதம் செய்து விட்டார், இயேசு என் குடும்பத்தை ஆசீர்வதித்து விட்டார், இயேசு எங்களை நினைத்து விட்டார் என்று சொல்லி தங்களுடைய பெற்றோரோடு கூட பகிர்ந்து கொள்கிற அந்த சந்தோஷத்தின் நிகழ்வு ஆண்டவரே இன்றைக்கே நீர் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எல்லா கிருபையினாலும் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவீராக. உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தை இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.